ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்துக்குட்பட்ட நரசிங்கபுரம் ஊராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வினை மேற்கொண்டார். இதில் பல்வேறு துறைகளின் கீழ் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை மற்றும் நடவடிக்கைகளை குறித்து ஆட்சியர் பார்வையிட்டார். மேலும் பொதுமக்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் முகாமின் செயல்பாடுகளின் நிலைமை குறித்து கேட்டறிந்தார். மேலும் இந்த முகாமின் போது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களில் 5 மனுக்களின் மீது உடனடி தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு ஆட்சியர் சந்திரகலா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட வருவாய் அலுவலர், வட்டாட்சியர் உட்பட துறை சார்ந்த அதிகாரிகள், மேலும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.